ஒரு ஜென்மமா. வா, வாங்க. செந்தமிழ் வணக்கம், வணக்கம், வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? ஆடை முன்னும் பின்னும், ஆசை பின்னும். சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டாச்சு. என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீங்க? நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். இல்லை, சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிடலாம். கருவாடு கஞ்சி சாப்பிட போகிறேன். கஞ்சி. என்ன சமையல்? சாம்பார், கருவாடு தொக்கு, முட்டைக்கோஸ் பொரியல். ஆனால் நான் இப்போ வந்து என்ன சாப்பிட போகிறேன்னா கஞ்சி. என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? ஆடை முன்னும் பின்னும் ஆசை. நீங்கள் எந்த ஊர்? சாப்பிடலாமா? கருவாட்டு குழம்பு என் மச்சானுக்கு. என்னாச்சு?
சரியான டேஸ்ட். நூறு ஜென்மமா. என்னப்பா நாலு பேர் சைலண்டாக இருக்கீங்க? ம். என்ன சைலண்ட்டு? லைக் போட்டாச்சு சிஸ்டர். வாங்க வாங்க நிர்மலாம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஓய் குமாரண்ணா, பாப்பா உன் வீடியோ பார்க்கும்போது பொறுமையாக இருக்கா? பொறுமையாக இருக்கா? பெருமையாக இருக்கா? வாங்க நிர்மலா சிஸ்டர். நிர்மலாம்மா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? நான் கஞ்சி சாப்பிட்டுட்டு இருக்கேன். கஞ்சியும் கருவாடு. சவுண்டு கேட்கும்.
சிஸ்டர் வீட்டில் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ஜோதி நிர்மலா உனக்கு அக்கா, அவங்க பெரியவங்க உன்னை செல்லக்குட்டி பட்டுக்குட்டின்னு கூப்பிடுவாங்க. இதெல்லாம் என்ஜாய் பண்ண தெரியுமே. நிர்மலாம்மா அன்னைக்கு சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? நம்மளுக்கு வந்து பிள்ளைங்க வந்து எவ்வளோ பெருசானாலும் நம்மளுக்கு பிள்ளைங்க தான் அப்படின்னு சொன்னீங்களே. நான் பிள்ளைங்கள சொல்லலை, என்னையே சொன்னேன். எனக்கு 12வது படிக்கிற பிள்ளை இருக்குன்னு சொன்னேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? கருவாட்டு குழம்பு இல்லை இல்லை, கருவாட்டு குழம்பு இல்லை, கஞ்சி. கஞ்சியும் கருவாடு தொக்கும். இங்கே பாருங்க குமாரண்ணா, எனக்கு பிடிக்கும். ம்.